தேர்தல் ஆணையத்தினிடம் அண்ணன் சீமான் விவசாயி சின்னம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற தலைப்பில் நம்ம எனக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கடிதம் எழுதி தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அவர்களிடம் கொடுத்துருக்காங்க. அது என்ன நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் பூதாகாரமாக வெடித்த கரும்பு விவசாயி சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடையாதுங்கிற அந்த நிகழ்வு தான். எப்படி நாம் தமிழர் கட்சி கிடையாது அப்படின்னா, தேர்தல் ஆணையம் ஒரு ஒதுக்கீடு செய்திருக்காங்க. நிச்சயமாக இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க செய்திருக்கக்கூடாது. ஆனால் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு செயலை செய்திருக்காங்க. அதாவது தேர்தலுடைய அந்த வரையறை இருக்குது பார்த்தீங்களா, அதையே மீறி அவங்க செய்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 4 அன்று 6 தேர்தல் கிட்ட போட்டியிட்டு இருக்காங்க கரும்பு விவசாய சின்னத்தில். அப்படி இருக்கும்போது அந்த சின்னத்தை அவங்க கிட்டேருந்து எடுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதற்கு பிறகு தான் அது சம்மந்தமாக யோசிக்கணும். ஆனால் அதை பற்றி எதுவும் பேசாமல் எதுவுமே சொல்லாமல் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சி, ஆனால் அவர்கள் அவரை தேசிய கட்சி அப்படின்னு சொல்லி தான் பதிவு செய்திருக்காங்க. இப்படி ஒரு கட்சியை நம்ம கேள்விப்பட்டு கூட இருக்க மாட்டோம்னு நான் நினைக்கிறேன். நான் வேணால் பேரை கூட சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் பின்னோட்டத்தில் தெரிவிங்க. பாரதிய பிரஜா ஆயுக்தா பார்ட்டி அப்படின்னு ஒரு கட்சியாக இதை நம்ம நிச்சயமாக கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அப்படி ஒரு கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னத்தை ஒதுக்கிட்டு இருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதே நம்ம யாருக்குமே தெரியல. ஆனால் சீமான் அவர்கள் இது தேர்தல் வரைமுறையிலே இல்லை, அதனால் நிச்சயம் நமக்கு சின்னம் கிடைக்கும்னு சொல்லிட்டு 100% நம்பிக்கை தெரிவித்திருக்காரு. அதன் பொருட்டு இன்றைய தினம்தான் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் கடிதம் எழுதி அனுப்பியிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய கட்சி, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்கனவே இருந்த கரும்பு விவசாய சின்னத்தையே நீங்கள் எங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. இதற்கான அடுத்த கட்ட நிகழ்வு என்னவா இருக்கும் அப்படின்னா, தமிழக தலைமை தேர்தலை கேட்ட மாதிரி ஒன்றிய அரசு கிட்டேயும் நம்ம இந்த விஷயத்தை முன்வைக்கணும். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இப்படி ஒரு பிரச்சனையை கொடுத்து மன ரீதியாக நாம் தமிழர் கட்சியை சோர்வடைய வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக பதிவு செய்துக்கிறேன். நாம் தமிழர் கட்சிக்கு இந்த விவசாய சின்னம் கிடைக்குங்கிறத எல்லாருக்கும் 100% நம்பிக்கை இருக்குது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத காமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.